ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு வந்து பார்த்திங்கன்னா தினம் தினம் ஒரு அறிவிப்பை விட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ டிஆர்பி முழு வேகத்தில் முழு வீச்சில் செயல்பட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். மெயினாக அந்த பிடிபிஆர்டினுடைய ரெண்டு பர்சன்ட் அமைச்சர் பணிகளுக்கான கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்பு வந்ததுலேருந்து எல்லாத்துக்கும் வந்து எஸ்ஜிடிக்காக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டு இருக்குது. எல்லா பிரச்சனைக்குமே ஒரு தீர்வு கிடச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். கல்வி அமைச்சர் சொன்ன மாதிரி நீதிமன்ற வழக்கு அந்த ரெண்டு மூணு வழக்கு முடிஞ்சாலே அறுபது சதவீதம் பிரச்சனைகள் முடிஞ்சிடும்னு சொன்னார் இல்லையா, அந்த மாதிரி தான் ஒரு மிக மிக முக்கியமான PRESS RELEASE வந்து இன்றைக்கி பண்ணியிருக்காங்க. அது என்னங்கிறத பார்க்கலாம். கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷனுக்கான அட்மிட் கார்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க இல்லையா, அந்த நோட்டிஃபிகேஷன் அதுக்கு அந்த நோட்டிஃபிகேஷனுக்கான கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமுக்கான ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. முழுசாக என்ன அப்படிங்கிறத கம்ப்யூட்டர் பேஸ் எக்ஸாமினேஷனுக்கான அட்மிட் கார்டு கொடுத்துருக்காங்க. என்னங்கிறத ஃபுல்லாக நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி இதில் practice test link test link practice பண்ணிக்கலாம், அட்மிட் கார்டும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ப்ரெஸ் நியூஸ் கொடுத்துருக்காங்க, அதையும் படிச்சுக்கலாம். நம்ம ப்ரெஸ் நியூஸ்க்குள்ளே போகலாம். உங்களுக்கு அட்மிட் கார்டு வேணுங்கிறவங்க நீங்கள் அட்மிட் கார்டு டவுன்லோட் பண்ணி பாருங்கள். டெஸ்ட் வந்து ப்ராக்டிக்கல் டெஸ்ட் பேட்ச் போடணுன்றவங்க ப்ராக்டிக்கல் ப நீங்கள் போட்டு பாருங்கள். என்ன தகவல்ன்றதை படிச்சிடலாம். அண்ணா பல்கலைக்கழகம் மூலம் பொறியியல் பாடங்களுக்கான இரநூத்தி முப்பத்தி ரெண்டு உதவி பேராசிரியர், உதவி நூலகர் மற்றும் உதவி இயக்குனர் உடற்கல்வி பணியிடங்களுக்கான அறிவிக்கை வெளியிட்டிருந்தாங்க இல்லையா, இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அண்ணா பல்கலைக்கழகம் மூலம் வெளியிடப்பட்டது. ஓகேங்களா. ஆசிரியர் தேர்வு வாரியம் பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மற்றும் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நாளிட்ட பத்திரிகை செய்தியில் அண்ணா பல்கலைக்கழக உதவி பேராசிரியர், உதவி நூலகர் மற்றும் உதவி இயக்குனர் உடற்கல்வி பணியிடங்களுக்கான தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் மாதம் ஐந்து மற்றும் ஆறு ஆகிய தேதிகளில் சிபிடி மூலம் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டது. தற்போது அண்ணா பல்கலைக்கழக மண்டல வளாகங்களுக்கான உதவி பேராசிரியர், உதவி நூலகர் மற்றும் உதவி இயக்குனர் பணியிடங்களுக்கான பன்னெண்டு பாடங்களுக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு மட்டும் தேர்விற்கான நுழைவுச்சீட்டு ஹால் டிக்கெட்டு இன்று இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளம் மூலமாக தேர்வர்கள் தங்களது யூசர் ஐடி மற்றும் கடவுச்சொல் பாஸ்வேர்டு உள்ளிட்டு பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. மேலும் கணினி வழி தேர்விற்காக கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷனுக்காக பயிற்சி தேர்வு ப்ராக்டிஸ் டெஸ்ட்டும் மேற்கொள்ள விரும்பும் தேர்வர்கள் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையத்தில் இன்று முதல் பயிற்சியினை மேற்கொள்வதற்கு வாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளது. எனவே அனைத்து தேர்வர்களும் இந்த வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. மற்ற ஆசிரியர்களும் அடுத்தடுத்து எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. அடுத்தடுத்த அறிவிப்புகள் தினம் தினம் டிஆர்பியில் வெளியாக போகுது. டிஆர்பி முழு வீச்சோடு செயல்பட ஆரம்பித்து விட்டது. மேலும் இது போன்ற டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.